வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த பத்து நாட்களாகவே தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கவில்லை. மீண்டும் ஒரு சரிவை இன்று காலை நேரத்திலும் சந்திச்சிருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரியா வாய்ப்புகள் இருக்குங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரமா. நம்மளுக்கு கடந்த பத்து நாட்களில் கிராமுக்கு ஒன்பது ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய் சரிவில் காணப்படுறதில்ல. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழாம், அரை பவுன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம், சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ஆயிரத்தி எட்டும், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அரை பவுன் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம், சவரன் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டா இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்து முன்னூத்தி ஒன்பதாம், அரை பவுன் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறாம், சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக நான்காயிரம் ஐயாயிரம் வரை சரியா வாய்ப்புகள் அதிகமாக.